கல்வி கற்றோம் என்ற கர்வத்திலே இன்பம் கண்டவர் உண்டோ சொல் என் தோழா. கல்வி கற்றோம் என்ற கர்வத்திலே இன்பம் கண்டவர் உண்டோ சொல் என் தோழா. கல்லாத பேரை எல்லாம் கல்வி பயிலச் செய்து, கல்லாத பேரை எல்லாம் கல்வி பயிலச் செய்து காண்பதில் தான் இன்பம் என் தோழா. காண்பதில் தான் இன்பம் என் தோழா. உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலா இன்பம் உண்டாவதெங்கே சொல் என் தோழா. உழைப்பவரே உரிமை பெறுவதிலே இன்பம் உண்டாகும் என்றே சொல் என் தோழா. அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான சிந்தனையோடு தான் இந்த பதிவை துவங்குறேன். பாருங்க, கல்வி கற்றோம்ங்கிற கர்வத்தில் இன்பம் வராது, அப்படி யாருமே இது வரைக்கும் கண்டதில்லை. கல்லாத பேரையெல்லாம் கல்வி பயில செய்து காண்பதில் தான் இன்பம் என் தோழா. இதுதான் 1956 57களில் நாடோடி மன்னன் வந்து பரபரப்பாக தமிழ்நாடு முழுக்க அதை பற்றியே பல பதிவுகள் போடலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த படம் அது. திரு mgr அவர்கள் அடுத்த 20 வருஷத்தில் முதல்வர் ஆகிறாரு. ஆகி பாருங்க, அந்த கல்விக்கு எவ்வளோ சொன்னார். நான் கல்வி பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். ஏன் நான் இதை கொண்டு வரேன் அப்படின்னா, கல்வி இன்றைக்கி உங்களுக்கு தெரியும் பெரிய அரசியலாக்கப்பட்டுடுச்சு. கல்விங்கிறத வந்து இருமொழி கொள்கை தேவை, மூணு மொழி கொள்கை தேவை, ஏன் ஒரு மொழியே போதுன்றாரு ஒருத்தர். ஏன்னா ஏஐ வந்துடுச்சான். கல்விங்கிறதே கல்லுதலுங்கிறது, அதாவது இது அது வேணாம், எங்கே போகுது அது. ஆனால் நான் இன்றைக்கி சொல்ல வந்தது மட்டும் சொல்லிடுறேன், இது தனியாக ஒரு பதிவு போட்டுக்கலாம். இந்த கல்வி உண்மையானவங்க, தொலைநோக்கு சிந்தனை உடையவங்க சிந்தனையாகிட்ட இருந்து இப்போ என்ன ஆகி போச்சு, அரசியல் கிட்ட மாறி போச்சு. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு செய்தியை படித்தேன் தினமலர் செய்தி பேப்பரில். இங்கே பாருங்கள், நம்ம பக்கத்திலே இருக்கிறாரு அசோக் நகர், அதில் அருள்மணிங்கிற பேர். அவர் ஒரு நிதி நிறுவனம் நடத்துகிறாரு. அந்த நிதி நிறுவனம் நடத்துகிறவர் பாருங்கள், 61 வயசு அவருக்கு. அவருடைய சொந்த ஊர் எங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் லாடபுரம் அப்படின்னு ஒரு கிராமம். சில மாதங்களுக்கு முன்னால் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, தன்னுடைய உறவினருடைய ஒரு நிகழ்ச்சிக்காக அந்த ஊருக்கு போயிருக்கிறார். அந்த ஊரில் தான் ஒரு 1976 நடுநிலை பள்ளியாக இருந்தது. அப்போ 1ஆம் கிளாஸ்லேருந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் அங்கே தான் படிச்சிருக்கிறாரு. இன்றைக்கி அவர் பெரிய தொழிலதிபர் ஆகிட்டார். அவர் எங்கே படிச்சிருக்காருன்னா, குஜராத்தில் ஆனந்த நகரில் இருக்கிற IITயில் MBA பட்டம் வாங்கியிருக்கிறாரு. இன்றைக்கி ஒரு பெரிய செல்வந்தராக இருக்கிறாரு, ஒரு தொழில் அதிபராக இருக்கிறாரு, ஒரு நிதி நிறுவனம் நடத்துகிறாரு.
அவருடைய மனது பாருங்க, அங்கே போயிருக்கிறாரு. போன உடனே அப்படியே நம்ம படித்த பள்ளியை பார்க்கலாம் அப்படின்னு அங்கே போயிருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா 1980கள்லேயே அது பாருங்கள், அந்த பள்ளிக்கூடம் வந்து உயர்நிலை பள்ளியாக வந்து உயர்வு பெற்றிருக்கிறது. ஆனால் பாருங்கள், இப்போ அவர் போய் பார்க்குறாரு, பார்த்தா சிதிலம் அடைஞ்சு கிடக்குது, சரியான பராமரிப்பு இல்லை, அடிப்படையான அங்கே ஒரு கட்டுமானங்கள் எல்லாம் மோசமாக கிடக்குது, நிறைய பிரச்சனையை பார்க்குறாரு. பார்த்த உடனே ஒரு எண்ணம் தோணுது அவருக்கு, நம்மளை உருவாக்கின இந்த பள்ளிக்கு நம்ம செய்யணும்னு சொல்லி என்ன செய்கிறாரு பாருங்கள். அவருடைய மனதை, பெரிய மனதை பாருங்கள். உடனே நம்ம ஊர் நம்ம பள்ளி அப்படின்னு ஒரு திட்டம் இருக்கு இல்லையா, அந்த திட்டம் வழியாக போய் என்ன பண்ணுறாரு, கிட்டத்தட்ட 2,15,00,000 ரூபாய் செலவு பண்ணுறார். எப்படி பண்ணுறாரு? ஒரு பெரிய ஒரு வெளிநாட்டு கல்வி நிறுவனம் மாதிரி ஆக்கிட்டார். அதை பார்த்த உடனே சந்தோஷமாக இருந்தது எனக்கு. அதாவது அவர் சொல்கிறாரு, அவர் என்னென்ன கொடுத்துருக்காரு பாருங்க. மேற்கூரையே இல்லாமல் இருந்தது, மேற்கூரை, சுற்றுச்சுவர், விளையாட்டு மைதானம், சிசிடிவி கேமரா, கழிப்பறைகள், அங்கே பார்த்தீங்கன்னா கலையரங்கம், அங்கே பார்த்தீங்கன்னா அடிப்படையான என்ன அந்த தரைகளெல்லாம் சுத்தம், தரைகளெல்லாம் வந்து வேறு மாதிரி ஒரு பிரமாதமாக தரைகளெல்லாம் போட்டு, அது மட்டும் இல்லை காய்கறி தோட்டம், அங்கே அது மட்டும் இல்லை கழிவறைகளெல்லாம் கட்டி கொடுத்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பார்த்தா இந்த செய்தி பேப்பரில் பார்த்த உடனே இந்த மாதிரி ஊருக்கு ஒரு செல்வந்தர் கிடச்சா அது எப்படி இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. பார்த்தா அதுலேயே ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க. அவர் நான் பேசினேன் காலையில், அவர் பேர் அருள்மணி. அதில் கடைசியில் சொல்கிறாரு, நேற்று தான் திறந்துருக்கிறாங்க, அந்த பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய கலெக்டரை வச்சு நேற்று தான் திறந்துருக்கிறாங்க. திறந்துட்டு கடைசியில் அவர் வந்து எல்லாம் பாராட்டணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பளபளப்பாக்கிய, தான் படித்த பள்ளியை பளபளப்பாக்கிய தொழிலதிபர்னு போட்டிருந்தாங்க. போட்டுட்டு அவர் நம்பர் கொடுத்துருந்தாங்க. நான் அவர் பேசினேன். அப்போ அதுலேயும் சொல்லியிருக்காரு, அதாவது நான் படித்த என்னை உருவாக்கின பள்ளிக்கு நான் செய்கிறத நான் பாக்கியமாக கருதுகிறேன், இதில் என்ன பாராட்ட வேண்டியது இருக்குது, இதை என்னுடைய நான் பாக்கியமாக தான் நான் கருதுகிறேன்னு சொல்லி அவர் அதில் கொடுக்குறார். பாருங்க, ஒரு மனிதன் ஒரு ஊருக்கு இப்படி ஒரு அருள்மணி கிடைச்சார்னா இந்த உலகம் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. நம்ம சொல்கிறோமே, கெட்டவங்க இருக்கிறாங்க, அரசியலில் கெட்டவங்க இருக்கிறாங்க, அரசியலில் ஊழல் தான் நடக்குது, லஞ்சம் தான் நடக்குது, எவ்வளவோ சொல்கிறோம். நல்லவங்களும் இல்லாமல் இல்லைங்க. அதைத்தான் நான் அடிக்கடி சொல்கிறேன். இந்த உலகத்தில் நல்லவங்க தன்னை காட்டிக்க மாட்டேன்றாங்க, அவங்க இப்படி தான் செயலில் காட்டிக்கிறாங்க. மற்றவங்க கெட்டவங்களை ஈஸியாக தெரிஞ்சு போயிடும். ஏன்னா அருள்மணி சார் நான் பேசினேன், பேசின உடனே அவருக்கு ஒரு நிமிஷம் தான் பேசினேன். நான் பேசி அவருக்கு வந்து செய்தி போட்டேன். செய்தி போட்டால் கூட அதுக்கு நான் உங்களை வணங்குற ஐயா வாழ்த்துன்னு சொல்கிறதுக்கு அவரு தன்னை திருப்பி நான் வணங்குறேன்னு சொல்கிறார். எவ்வளோ பெரிய பங்கு பாருங்கள். இப்படிப்பட்ட அருண்மணி மாதிரி இந்த கல்விக்கு. அதனால தான் மகாகவி சொன்னார், அன்ன சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்து அறிவித்தல்னார். பாருங்க, ஒரு ஏழைக்கு எழுத்தறிவிக்கிறது அங்கே எல்லாத்தையும் இவ்வளோ சொன்ன மாதிரி ஆலயத்தை விட இவ்வளோ பண்ணுறதை விட அன்னசத்திரத்தை விட பெருசுன்னு சொன்னார். ஆனால் அங்கே பாருங்கள், ஒரு பள்ளிக்கூடமே எப்படி மாறி உருமாறி இருக்கு பாருங்கள். இன்றைக்கி பாருங்கள், இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் அந்த பள்ளிக்கூடம் சிறப்பாக செயல்படும் பாருங்கள். அந்த மாதிரி ஏன் நான் சொல்ல வந்தேன்னா, சொன்னார் பாருங்கள் mgr பற்றி சொல்கிறது தான் நான் வந்தேன். ஆனால் அந்த mgr காலத்தில் கல்வி எப்படிலாம் இருந்தது, நீங்கள் சுயநிதி கல்லூரிலாம் எவ்வளோ வந்தது, எப்படி பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் ஒரு முன்னிலை வைத்தாரெல்லாம் சொல்லியிருக்கேன். வேற ஒரு குறிப்பு சொல்கிற மாதிரி கல்வி பற்றி எவ்வளோ பெரிய உன்னதமான இடத்துல mgr இருக்கார் பாருங்கள். 1984 அப்போ இலங்கையை சேர்ந்த ஒரு மருத்துவ கல்லூரி மாணவர் தமிழ்நாட்டில் படிக்கிறார். அவர் தான் ஒரு பதிவை நான் படித்தேன், அந்த பதிவை வச்சு தான் நான் சொல்கிறேன். அவர் எழுதுறாரு, 1984 நான் மருத்துவக் கல்லூரி இலங்கையிலேருந்து வந்து, அப்போ தெரியும் உங்களுக்கு அந்த போர் நடந்தது, அந்த அப்பயே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் மட்டும் இல்லை, அவர் மாதிரி நிறைய பேர் வந்து படித்தாங்க. அப்போ மருத்துவக் கல்லூரி நான் படிக்கிற போன ஒரு சில மாதங்கள்லேயே ஒரு ஜிஓ வந்தது, வெளிநாட்டு மாணவர்கள் மாதத்துக்கு 2000 ரூபாய் கட்டணும் அப்படின்னு ஒரு ஜிஓ போடுறாங்க. போட்ட உடனே என்னடா இது, என்னுடைய மருத்துவ கணவனுடைய கனவே செதஞ்சு போச்சு, என்ன செய்யறது தெரியல, அவ்வளோலாம் எங்களை பண்ண முடியாது, என்ன செய்யறது தெரியல. உடனே நாங்கள் என்ன பண்ணோம், டிஎம்இ பாருங்கள், இந்த டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் அந்த ஆஃபீஸ் அலுவலகம் பாருங்கள், அங்கேயெல்லாம் போய் நாங்கள் முறையிட்டு கூட ஒன்றுமே நடக்க முடியலை. அப்போ நினச்சிட்டோம், அவ்வளோதான் நம்ம கனவு, இனிமேல் நம்ம வேறு ஏதாவது படிப்பு மேற்கொள்ளலாம், இனிமேல் அவ்வளோதான் நாமன்னு சொல்லி என்ன பண்ணோம், ஒரு நாயர் கடையில் போய் ஒரு சிங்கிள் டீ வாங்கி டீ சாப்பிட்டுக்கிட்டே தம்முடைய விதியை நொந்து நான் சாப்பிட்டு இருந்தேன். அந்த இடத்துல ஒரு சீனியர் பார்த்தோம், பேசிகிட்டு இருந்தோம், இந்த மாதிரி விஷயம் பண்ணியிருக்காங்கன்னு. அவர் சீனியர் சாதாரணமாக சொன்னார், நீங்கள் ஏன் கோட்டைக்கு போய் சிஎம் கிட்ட மனு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறத சொன்னார். நான் என்ன நினச்சேன், இது என்ன அழுகிறதா சிரிக்கிறதா, இது என்ன இது சாதாரண விஷயமா இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு வச்சு நினச்சேன். ஆனால் உடனே ஒரு எண்ணம் தோணுச்சு, இது என்ன காசா பணமா, நம்ம என்ன வந்தால் மலை போனால் முடி போயேன் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு என்ன பண்ணேன், உடனே அதை செயலாக்குறதுக்கு மறுநாள் நானும் என்ன பண்ணேன், என்னை கூட சேர்ந்த ஒரு 4 பேர் சேர்ந்து என்ன பண்ணோம், அங்கே ஒரு இலங்கை சேர்ந்த ஒரு பெரியவர் இருந்தாராம். அவர்கிட்ட போய் சொன்ன உடனே அவர் அழகாக டைப் பண்ணி கொடுத்தாராம். அந்த டைப் பண்ணி கொடுத்த உடனே நல்லா கவனிங்க, 1984 அநேகமாக mgr அப்போ வந்து உடம்பு சரியில்லாம தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த பின்னால் படிக்கும்போது அப்படி தான் தோணுது பாருங்க. mgr வந்து இங்கே டைப் பண்ணிக்கிட்டு போய் பார்க்கலாம் கோட்டைக்குன்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் போகிறாங்களாம். யார் இவர் கூட சேர்ந்து 4-5 பேர் போகிறாங்க. போனால் அந்த மாணவர்கள் போகிறாங்களாம். போனால் mgr கிட்ட மனு கொடுக்குற இடம் ஒன்று இருந்துதான். அந்த இடத்துல வெயிட் பண்ணுறாங்களாம். வந்த உடனே mgr வரலையாம். அப்போ எம்ஜிஆருடைய உதவியாளர் என்ன பண்ணாங்களாம், அந்த மனுவை வாங்கிக்கிட்டாங்களாம். வாங்கிக்கிட்டு சரி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இதை சொல்லியிருக்காங்க அவங்க. இவர் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த 4-5 பேரும் அந்த மனுவை கொடுத்துட்டு அங்கே இருக்கிற வளாகத்தில் போய் டீ சாப்பிட்லான்னு ஒரு உட்காந்துருக்கிறாங்க ஒரு மணி நேரமாக. சொல்லிட்டு டீ சாப்பிட்டு இருக்காங்களாம். அந்த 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 கணத்தில் பாருங்கள், ஒரு போலீஸ்காரரும் கூட அவர் கூட ஒரு இன்னொருத்தரும் வந்து, ஏப்பா இங்கே சிலோன்லேருந்து வந்த இந்த மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் பசங்க யாருப்பா இங்கே அப்படின்னு கேட்குறாங்களாம். கேட்ட உடனே நம்மளை தான் தேடுறாங்கன்னு சொல்லி இந்த 5 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, கூடவே நாங்கள் தான் ஏன்னு சொல்லி கூட போயிருக்கிறாங்க. வாங்க வாங்கப்பா அப்படி கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போய் ஒரு அறையில் உட்கார வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அந்த 5-6 பேரையும் எழுதியிருக்காங்க. எல்லா பேரும் வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு யார் என்ன எங்கெல்லாம் வந்து எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, முடிச்சுட்டு இன்னொரு அறையில் காத்திருக்க வைக்கிறாங்க. எதுக்கு காத்திருக்க வைக்கிறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களாம். நினைக்கிற போது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த அறைக்கு வெளியே அதிமுக கரை வேட்டி போட்டவங்கெல்லாம் வெளியே வராங்களாம். வெளியே வராங்களா, வந்து கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணாங்களாம், ஒருத்தர் வந்து வாங்கப்பா உள்ள அப்படின்னு கூப்பிட்டு அந்த 6 பேரையும் உள்ளே கூட்டு போனாங்களாம். உள்ளே கூட்டு போகிறாங்களா, கூட்டு போய் கதவை சாத்துறாங்களாம். கதவை சாத்தின தான் தெரியுதான் பார்க்குறாங்களாம். பார்த்தா இது வரைக்கும் எத்தனை திரையில நாங்கள் பார்த்துருப்போம், ஒரு பிரம்மாண்டமான ஒரு உருவமாக எங்கள் மனசில் இருந்த அந்த mgr அவர்கள் அங்கே உட்காந்துங்கிறாரு, நாங்கள் நிற்கிறோம், நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு அங்கே கூட இருக்கிற அதிகாரிகள்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு, அவங்க சொல்கிறதெல்லாம் தலையாசிச்சு கேட்டுட்டு இருக்கிறாரு. அப்படியே பேசி திருப்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்த உடனே எங்களை பார்க்குறாரு. அந்த அக்மார் சிரிப்பு சிரிச்சு மூணு சைகையிலேயே சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டாங்களா, சாப்பிட்டீங்க கேட்கல, எங்கெல்லாம் சாப்பிட்டாங்களான்னு கேட்குறாங்க. சொன்ன உடனே அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. கேட்டுட்டு உடனே அப்படியே சிரிச்சுட்டு என்ன பண்ணாராம் mgr, இப்படி கையை காட்டி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கன்னாராம். அதாவது முடிஞ்சு போச்சு, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரியே காமிச்சாராம். இவங்க நடக்கிறது கனவா இல்லை நம்ம என்ன இது வந்து நனவா இல்லை இது என்ன நடக்குது இங்கன்னே தெரியலையா அவங்களுக்கு. யாருக்கு அந்த அந்த பிள்ளை எழுதுறாங்க, பின்னால் தான் எழுதுறாரு. அந்த பதிவை நான் பார்த்தேன். எழுதிட்டு அவர் சொல்கிறாரு, சொல்லிட்டு பேசிட்டு வெளியே வராங்களாம். வெளியே வந்த 1 மந்த்து தானா, ஒரே மாதம் தானா, புதிய ஜீவோ போடுறாராம் mgr சிஎம்மாக இருந்து. அதாவது வெளிநாட்டிலிருந்து படிக்கிற மாணவர்களை விட இலங்கை மாணவர்கள் அந்த செமினார் நடக்க பாருங்க, அந்த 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 நேரத்தில் 300 ரூபாய் கட்டினா போதும், மாதம் மாதம் கூட தேவையில்லை, அந்த நேரத்தில் மட்டும் ஒரு 300 ரூபாய் கட்டினா போதும்னு சொல்லி நல்லா கவனிங்க. அதுதான் mgr. அந்த 300 ரூபாய் அந்த கட்ட சொல்லி அது மட்டும் கட்டினா போதும், வேற எந்த தொகையும் வேணான்னு அந்த இலங்கை மாணவர்களுக்கு சலுகை அறிவிக்கிறாராம் mgr. அது சொல்கிறாரு பாருங்க, எப்பேற்பட்ட மகத்துவமான ஒரு சிஎம் நம்ம பெற்றிருக்கிறோம், எப்பேற்பட்ட மாண்பான மாபெரும் மனிதரை நாங்கள் சந்திச்சு வந்திருக்கிறோம். இது அவருக்கு நன்றி சொல்கிறதா இல்லை வந்தாரையெல்லாம் வாழ வைக்கிற தமிழ்நாட்டுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறதான்னு தெரியல. ஒரு அற்புதமான அதிசயம் நடத்தினார் mgr னு சொல்லி அந்த பதிவு சொல்கிறார். பாருங்க, இதுதான் mgr. நான் கல்வியை பற்றி நான் நிறைய விட்டுருக்கேன், இன்னும் கூட நிறைய இருக்குது சொல்கிறதுக்கு. ஏன்னா அது சொல்லுவார், அந்த பாட்டிலே சொல்லுவார், பட்டத்திலே பதவி பட்டத்திலே பதவி உயர்வதிலே இன்பம் கிட்டுவதே இல்லை என் தோழா, நமையின்ற தாய் நாடு நமையின்ற தாய் நாடு உயர்வதிலே இன்பம் உண்டாகும் என்றே சொல் என் தோழா, உண்டாகும் என்றே சொல் என் தோழா. பாருங்க, பட்டம் பதவி கிட்டத்தில் கிடையாதுங்க, பட்டம் பதவி பெற வைக்கிறோம் பாருங்க. நம்ம அதன் மூலமா நாம தாய்நாடு முன்னேறணும்னு நினைக்கிறோம் பாருங்க. இதை பாருங்க, அருள்மணி ஐயா சொன்னார் பார்த்தீங்களா, இது ஒரு பாக்கியமாக கருதுறேன்னு சொல்லி. அந்த மாதிரி ஒப்புர வரியில சொல்லுவார், பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயன் உடையான் கண்படிங்கிறார். அதாவது எப்படி ஒரு உள்ளூருக்கு ஒரு ஊருக்குள்ள நடுவில் மைதானத்தில் பழமரங்கள் இருந்தால் அது எல்லாருக்கும் சொந்தமோ, நல்லோர்களுடைய செல்வம் இந்த உலகத்துக்கே சொந்தம்ன்றார் அவர். அடுத்த குறளை சொல்லுவார், மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படிங்கிறார். ஒரு மருந்து மரம் இருக்கு பாருங்க, வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா குச்சியிலிருந்து இலையிலிருந்து எல்லாமே மருந்தா பயன்படும். அந்த மாதிரி பெருந்தகையான்றார். யாருக்கு பெருந்தகையான்? அதாவது பெரும் கொடையாளனா யார் தெரியுமா? அவன் எல்லாருக்கும் கொடுக்க நினைக்கிறான். இந்த ஈகையும் செல்வமும் இந்த கொடுத்துக்கிட்டே இருக்கிறது தான் செல்வம். அந்த கொடுக்குற அந்த அந்த எண்ணமும் இந்த உலகம் மலரணும், இந்த உலகம் ஏன் அந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்பிறந்தும் கற்றாரோடு அனைத்திலர் பாடுங்கிறார். எதில் கல்லாமையில் வைக்கிறாரு. அவன் மேற்குளத்தில் பிறந்திருந்தாலும் மேலே பெரிய வசதியாக பிறந்தா கூட படிக்கலன்னு வச்சுக்கோங்க, கீழ்பிறந்தும் கற்றிருக்கிறான் பாருங்க, அவனுக்கு நிகராக மாட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்வி என்பது எவ்வளோ முக்கியமானதுன்றதை அதை உணர்ந்த அந்த பெரியவர்களெல்லாம், இப்போ இருக்கிற வாழ்ந்துங்க இவங்களெல்லாம் நாம் வணங்கி இதை மாதிரியே நாமளும் கொடுக்கறதுக்கு ஒரு பாக்கியம் கொடுக்குற ஒரு காலம் வரணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த உங்களை, இதை கேட்டுக்கிட்டு இருந்த உங்களை எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr பக்தர்களே, இந்த Thamizh Theeyiனுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு mgr அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.